பாஸ், இன்னைக்கு எப்படியோ அந்த தங்கத்தை திருடிடணும் பாஸ்.
ஏய், அங்கே போலீஸ்காரங்க எல்லாம் இருப்பாங்களா?
யார் இருந்தாலும் நீ கடிச்சு தூக்கிட்டு இன்னைக்கு திருடி தான் ஆகணும் பாஸ்.
ஆமாம், எல்லாம் தேடிட்டு போயிட்டு கடைசியில் என்ன சிக்க வச்சுட்டு போலீஸ்காரங்கிட்ட அடி வாங்கி வைப்பீங்க. போகடா டேய்.
அப்படியெல்லாம் நடக்காது பாஸ். ஏன் பாஸ் பயந்துக்கிறீங்க?
போடா டேய், நீ நான் மட்டும்தான் இருக்கிறேன். கடைசியில் போலீஸ்காரங்கிட்ட என்ன சிக்க வச்சுட்டு போட்டு நீ ஓடி போயிருவேன். எவன் அடி வாங்குறது?
பாஸ், அப்படியெல்லாம் நடக்காது பாஸ், நான் இருக்கிறேன்னு இல்லை.
அதுதான்டா எனக்கு பயமே. நீ உன்னை பார்த்தா தான் எனக்கு பயமா இருக்குது.
என்ன இவனு ரொம்ப நேரமா என்னமோ பேசிட்டே இருக்கிறானுங்க மாத்தி மாத்தி, என்னன்னு தெரியலையே, கேட்டு பார்க்கலாமா? சார் வணக்கம் சார்.
எவன்டா அது?
வணக்கம் friends, Tamil tweencraft story like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் தான் கபாலி. ஏய் குமார், நீ எதுன்னு சொல்கிறா?
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமுத்திருங்க. டேய் பணம் கொட்ட மாட்டியா, நீயும் சொல்கிறா.
ஏய் என்னடா மட்டும் மரியாதையெல்லாம் பேசுகிற? இருடா சொல்கிறேன். அவன் ரெண்டு பேர் கிடக்குறானுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம channel Tamil tween craft story மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அமுத்திருங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான அமுத்திருங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை அமுத்திட்டு இன்னும் நிறையா வீடியோஸ் வருது, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
என்ன சார் ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கிறீங்க? அவர் என்னமோ சொல்றாரு, நீங்க அடி வாங்க வச்சிருவேன்னு சொல்றீங்க, அவர் அதெல்லாம் முடியாதுங்கிறாரு. என்ன சார் நிலவரம்?
ஏய், நீ யார்ரா? பாஸ், அவங்ககிட்ட என்ன பாஸ் பேசிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் வாங்க பாஸ், நம்ம அந்த இதையும் பேசுவோம்.
நீ கொஞ்சம் பேசாம இருடா டேய். நீங்கள் யார் தம்பி? நாங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டு இருந்தீங்களே இவ்வளோ நேரம்.
ஆமா சார், அதனாலதான் என்ன பிரச்சனைன்னு கேட்கலாம்னு பார்த்தா உங்களால ரொம்ப பிகு பண்றாரு.
ஆமாப்பா, நீ தான் கேட்டேன்னு சொல்லிட்டியே. நாங்கள் பேசுனதை கொஞ்சம் ஒரு பிரச்சனை இருக்குது, உன்னால் செஞ்சு கொடுக்க முடியுமா?
தங்கம் அப்படின்னு என்னமோ பேசிட்டு இருந்தீங்க. என்னன்னு சொன்னீங்கன்னா நம்ம கிட்ட ஒரு ஆள் இருக்கிறேன், அவன் எல்லா வேலையும் கச்சிதமாக செஞ்சு முடிச்சிருவேன்.
அப்படியாப்பா? அப்படி இருந்தால் ஆள் இருந்தால் கூப்பிட்டு வாப்பா, கொஞ்சம் புண்ணியமாக போகு. இந்த மூலியாங்கண்ணனை வச்சுட்டு நான் படுற பாடு எனக்கு தாப்பா தெரியும்.
சரி சார், நான் எங்ககிட்ட இருக்கிற ஆளை கூப்பிட்டு வரேன். நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துடுங்க.
சரிப்பா, சொல்லுப்பா, எந்த இடத்துக்கு வரணும்?
கரெக்டாக நான் சொன்ன இடத்துக்கு பத்து மணிக்கு வந்துடுங்க. சரியா சார்?
ஓகேப்பா ஓகேப்பா, வந்துடுறேன்.
மறக்காமல் வந்துடுங்க சார், நான் கிளம்புறேன்.
சரிப்பா, வந்துடுறேன். என்ன பாஸ், ரொம்ப நேரமாக ரெண்டு பேரும் என்னமோ பேசிகிட்டே இருந்தீங்க? அட ஒன்றும் இல்லைடா முடியாங்கண்ணா, நம்மளை தங்கத்தை திருடுறதுக்கு ஆள் இருக்குதுன்னு சொன்னான். அதனால தான் சரி நாளைக்கு வர சொல்லிக்கிறேன், நம்ம போய் பார்ப்போம். ஏன் பாஸ், என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? உன்னை நம்பி நம்பி அடி வாங்கினது போதும்டா சாமி, இதுக்கு மேலே அடி வாங்குறதுக்கான்ற உடம்புல தெம்பு இல்லைடா. சரி பாஸ், நீங்கள் சொல்கிறீங்க, அதனால நான் அதை கேட்குறேன். சரி, நாளைக்கு போய் பார்ப்போம், அவனுக்கு என்னத்தை பண்ணுறானுங்கன்னு பார்க்கலாம். சரி வாடா போலாம்.
பாஸ், நம்ம இங்கே பாஸ் போயிட்டுருக்குறோம்.
ஐயோ கடவுளே, உன்னையெல்லாம் வச்சுட்டு நான் என்ன பண்ணுறேன்னே தெரியல. ஏன்னா வண்டி எடுக்கும்போதே கேட்க மாட்டியாடா, எங்கே வரேன்னு தெரியாம தான் பாட்டில் வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறியா?
பாஸ், நீங்கள் வண்டி எடுக்கும்போது எங்கே போகணும்னு சொல்லணும்ல பாஸ். ஒன்றுமே சொல்லினா என் பாட்டில் ரோட்டில் வண்டி ஓட்டிட்டு போயிட்டுருக்கிறேன்.
நீ தாண்டா டிரைவர், நீ தாண்டா வச்சு ஓட்டணும். இந்த முடியாங்கன்னு வச்சுட்டு நம்ம படுற பாடு, அடடடா சாமி.
பாஸ், என்ன பாஸ் தனியாக பேசிட்டு வர்றீங்க?
உன்னையெல்லாம் கூட வச்சுருந்தா நான் தனியாக தாண்டா பேசிட்டு வரணும்.
சரி விடுங்க பாஸ். சரி இப்போ இப்போ தான் சொல்லுங்கள் எங்கே போகணும்?
இதே ரோட்டில் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் போடா, போனால் லெஃப்ட் சைடில் ஒரு சந்து வரும், அந்த சந்துக்குள்ளே வண்டி திருப்ப சொல்கிறேன்.
Okay boss.
ஆமாம், இதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை.
பாஸ், நீங்கள் சொன்ன சந்து வந்துருச்சு பாஸ். வண்டியை உள்ள விட்டுட்டா?
நான் என்ன உங்கள்கிட்ட இங்கிலீஷ் ஏடா சொன்னேன்? அந்த சந்து வந்தேன்னா சந்துக்குள்ளே வண்டி திருப்புடா. ஏன்டா டேய்,
பாஸ் திருப்பியாச்சு பாஸ். இன்னும் இங்கே போகணும்.
இனியெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், வண்டி அப்படியே ஓரம் கட்டு, நான் போய் அவங்களை பார்த்து பேசிட்டு வந்துடுறேன்.
அப்போ நானும் பாஸ், நான் வர வேண்டாமா?
நீ வர வேண்டாம், நீ இங்கேயே இரு, வண்டியை பார்த்துட்டு வண்டி திருப்பி போட்டு நிறுத்து, நான் போய் அவங்ககிட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
பாஸ், என்ன பாஸ் அந்த பரட்டத்தலையும் பேச்சு கேட்டுட்டு என்னை கழட்டி விட்டு போகலான்னு பார்க்குறீங்களா?
அட அப்படி இல்லையா முடியாங்கன்னா அங்கே போய் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பேசிட்டு அதை கேட்டு வந்து உங்கள்கிட்ட சொல்கிறேன்டா. அவன் ஐடியா நம்ம சூட் ஆகுமா சூட் ஆகாதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிக்கலாம்டா முடியாங்கண்ணா.
சரி பாஸ், சரி பாஸ், நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கு பாஸ்.
சரி சரி, நீ இங்கேயே வெயிட் பண்ணி, நான் போயிட்டு வந்துடுறேன். சரியா?
ஏய் கபாலி, நம்மளுக்கு ஒரு ஆஃபர் கிடச்சிருக்குதுடா. நம்ம இந்த வேலையை செஞ்சோம்னா ஃபுல்லாக செட்டில்மெண்ட்டு தான்டா.
அப்படி என்னடா வேலை குமார்?
அது ஒன்றும் இல்லைடா கபாலி, நேற்று ஒரு பக்கம் டீ சாப்பிட்றதுக்கு போனேன். அங்கே ஒரு பணம் கொட்டை மண்டைன்னு மூலியாங்கன்னு உட்காந்து தங்கத்தை ஏதோ கடத்தணும்னு பேசிகிட்டு இருந்தானுங்க. அப்படியே அவனுக்கிட்ட கேட்டேன். அவனுக்கு தான் சொன்னானுங்க. அந்த பணம் கொட்டை மண்டையன் கேட்டான், எங்களுக்கு தங்கத்தை திருடுறதுக்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு. நானும் சரி நம்மக்கிட்ட ஒரு ஆள் இருக்கிறேன், நான் அவங்ககிட்ட கூட்டிகிட்டு போகிறேன், நீங்கள் வாங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன்.
அடடேய், நம்மளே வீட்டுக்கு வெளியே வச்சுக்கிற சட்டி வானைகளை திருடி விற்றுட்டு பொழப்பு தள்ளிட்டு இருக்கிற நீ கொண்டு போய் சிக்க வச்சு பெரிய வேலை செய்ய விட்டு கடைசியில் போலீஸில் அடி வாங்கி ஜெயிலுக்கு போக வச்சிருக்க தெரியுதுடா டேய். இந்த வேலை செய்யும்போது போலீஸில் சிக்குனா ஆயுஷ்க்கு கள்ளி தாண்டி.
என்னடா கபாலி இப்படி பயப்படுற? நம்ம வாழ்க்கையில் ஏதோ நாலு காசு பார்க்கலாம்னு உன்னை பற்றி பெருமையாக பேசிட்டு வந்து நீ இந்த பய பயப்படுற? போடா டே.
ஏண்டா நாமளே அஞ்சு பத்துக்கு சட்டி வாங்க திருடி வித்துட்டு இருக்கிறா. இது அவனுக்கு தெரியுமா? தெரிஞ்சதுன்னா என்னன்னு தெரியுமா?
அதெல்லாம் தெரியாது. ஏதோ தங்கம்ங்கிறானுங்க, அது இப்படி இப்படின்னு சொல்கிறானுங்க. ஏதோ அது கொள்ளை அடிச்சோம்னா நம்மளுக்கு ஏதோ கொஞ்சம் கத்த கத்தையாக காசு கிடைக்குமில்ல, அதை வச்சு ஜாலியாக இருக்கலாமல்ற கபாலி. என்னடா இப்படி பண்ணுற?
சரி நீ சொல்கிற ஏதோ ட்ரை பண்ணி பார்க்கலாமாட்டா தெரியுதே.
ஆமாண்டா கபாலி, நான் சொல்கிறது எப்பவும் நல்லது தாண்டா சொல்லுவேன். ஒரு தடவை முயற்சி பண்ணி தான் பார்க்கலாமே.
நீ சொல்கிற சரிதான். போலீஸ் அடி வாங்குற அளவுக்கு உடம்புல தெம்பு இல்லையேடா.
அட நம்ம மட்டும் மாடா போக போகிற கபாலி, கூட ரெண்டு பேரும் வருவானுங்க, பணம் கொட்டை மண்டையனும் முழியங்கண்ணனு. அப்படியே சிக்கினாலும் அவனுக்கு ரெண்டு பேர்த்தையும் சிக்க வச்சுட்டு போட்டு கையை காட்டிட்டு நம்ம தப்பிச்சுக்கலாம்டா.
சரி, அந்த பணம் கொட்ட மண்டையும் முடியாங்கன்னு சொன்னையே, எப்போ வருவானுங்க?
இங்கே தான் வர சொன்னேன், இன்னும் காணுமே, டைம் ஆச்சே. டேய் அப்புறம் ஒன்று, அவனுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த சட்டி வானை திருட்டி வைக்கிறவனுக்குன்னு கொஞ்சம் கூட தெரிஞ்சிருக்கூடாதுடா. மெயின்டைன் பண்ணணும்டா கெத்தா.
சரி விட்ற குமார், பார்த்துக்கலாம்.